மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு மாதா பற்றிய தொடரை நம்ம பார்த்துட்ருக்கிறோம். முதல் வாரம் மாதாவுடைய அமல உற்பவத்தை பற்றி பார்த்தோம். ரெண்டாவது வாரம் மாதா அவருடைய புனித பொருட்களை பற்றி பார்த்தோம். இப்பொழுது மூன்றாவது வாரமாக பழைய ஏற்பாட்டில் மாதா இருக்கின்ற வசனங்களை பார்க்கின்றோம். இந்த தொடரின் வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அதை கீழே போயிட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க. இந்த தொடர் முழுசும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நான் லிங்க் அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னும் சேனலில் போய் பார்க்கணுன்னா நம்முடைய mariyannaikanapor சேனலில் ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அதுக்குள்ளே போய் மாதாவோடு மாபெரும் ஜூபிலி அப்படின்ற தலைப்பில் இருக்கும். இதுவரை வெளியான எல்லா வீடியோக்களும் மாதா பற்றிய செய்திகள்லாம் அதில் இருக்குது, பார்த்து நீங்கள் பயன்படுத்திங்க. அன்பானவர்களே, இந்த பழைய ஏற்பாட்டில் மாதா அப்படின்ற தலைப்பில் இன்றைய வசனம் 1 அரசராகமம் 18வது அதிகாரம் 43 முதல் 45 வரை இருக்கின்ற வசனங்களில் மாதா இருக்கிறதா இன்றைக்கி நாம் பார்க்கலாம். 1 அரசராகமம் 18வது அதிகாரம் 43வது வசனம். எலியாஸ் தம் ஊழியனை நோக்கி, நீ போய் கடல் பக்கமாய் பார் என்றார். அவன் பார்த்து ஒன்றுமில்லை என்றான். எலியாசு அவனை பார்த்து, 7 முறை சென்று பார் என்றார். 7ஆம் முறை அவன் சென்று பார்த்தபோது, இதோ, மனிதனின் அடிச்சுவட்டை ஒத்த ஒரு சிறிய மேகம் கடலிலிருந்து எழும்பி வந்தது. அப்போது எலியாசு தம் ஊழியனை நோக்கி, நீ போய் ஆக்காபுக்கு, நீர் மழையில் அகப்பட்டு கொள்ளாதபடி தேரை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றார். அவன் புறப்படுவதற்குள் கார்முகில் சூழ வானம் இருண்டது, காற்று அடித்தது, உடனே பெருமழை பெய்தது. இதில் முக்கியமான வசனம் என்னென்னா 44வது வசனம். மனிதனின் அடிச்சுவட்டை ஒத்த ஒரு சிறிய மேகம் கடலிலிருந்து எழும்பி வந்தது. பிறகு 45ல் உடனே பெருமழை பெய்தது. கடல் உப்பு நீர், குடிக்க முடியாதது. ஆனால் அந்த கடலுக்கு அருகில் இருக்கிற நாட்டு மக்கள் தண்ணீர் தாகத்தோடு இருக்கிறாங்க, தண்ணி வேணுன்ற தேவையில் இருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், கடல்ல இருந்து ஒரு சிறிய மேகம், அது என்னென்னா மனுஷனுடைய கால் பாதம் அடிச்சுவடு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ பெரிய ஒரு சின்ன மேகம், ஒரு கையளவு மேகம் கடல்ல இருந்து மேலே எழும்புது.
உப்பு நீர்லேருந்து பிரிக்கப்பட்ட அந்த மேகம் நல்ல நீராக மேலே போய் நல்ல நீராக மழையாக பெய்து மக்களுக்கு நல்லது செய்யுது. இந்த மேகம்தான் மாதா. எப்படி மேகம் மாதாவாகும்? இந்த கடல் இந்த பாவப்பட்ட உலகத்தை குறிக்கும். எல்லாருமே இருக்கிறாங்க, பாவிகள், பொல்லாதவர்கள், கெட்டவர்கள் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அது உப்பு நீர். அந்த உப்பு நீருக்கு குடிக்க முடியாது இல்லையா, அதுக்கு சமம் அது. இந்த சிறிய கையளவு மேகம்தான் மாதா. சின்ன மேகம்தான் பைபிளில் போட்டிருக்கிறாங்க அதை பற்றி. சிறிய மேகம், அது கடல்லேருந்து மேலே எழும்புது. இந்த சிறிய அப்படின்றது மாதா எளிமைத்தனத்தை குறிக்குது, அவங்களுடைய எளிமையை குறிக்குது. மாதா கடவுளுடைய அடிமைன்னு தனித்தனி ஒப்பு கொடுத்தாங்க இல்லையா, அந்த எளிமைத்தனத்தை அந்த சின்ன மேகம் குறிக்குது. அவ்வளோ பெரிய கடல், உலகம் முழுசும் பரவி இருக்கிற கடல், அதுலேருந்து ஒரு சிறிய மேகம் தானாக எழும்புது மேலே. அந்த சிறிய மேகம்தான் மாதா, மாதாவினுடைய எளிமை. கடலிலிருந்து பிரிக்கப்பட்ட மேகம் மேலே போகுதுன்னா இந்த உலகத்திலிருந்து, பாவிகளிடமிருந்து, பாவத்திலிருந்து பிரிக்கப்பட்ட மாதாவாக அந்த சிறிய மேகம் இருக்குது, குறிக்குது. அந்த மேகம் வந்துட்டு மாதா தான். உலகம் முழுசு இருக்கிற எல்லா மனிதர்களிலும் தனியாக பிரிக்கப்பட்ட பெண் தாய் மாதா தான். எப்படின்னா பாவி பாவம் அப்படின்றதுலேருந்து கடவுள் பிரிச்சிட்டார், அமல உற்பவ வரத்தை கொடுத்து. அதனால் அது மாதா பிரிக்கப்பட்டாங்க, தனியான ஒரு ஆளாக இருக்கிறாங்க. மக்கள் மாதிரி உலகத்தில் இருக்கிற மக்களாக இல்லை, அவங்க தனிப்பட்டவங்க. அவங்க எழும்பிய மேகம் அதுதான் மாதாவுடைய அமல உற்பவம். தனியாக பிரிச்சுட்டார் அந்த தண்ணியிலேருந்து அந்த மேகத்தை. அதுதான் கடவுள் மாதாவுக்கு கொடுக்கப்பட்ட அமல உற்பவன்ற வரம். தனிப்பட்ட வரம் அது, அவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைச்சிச்சு, சிங்குலர் ப்ரிவிலேஜ். அப்போ மாதா பாவ மாசில்லாமல் உற்பவித்தவர்கள் அப்படின்றது அந்த மேகம் குறிக்குது. அந்த தூய மழை நீர் மாதா, தனியாக பிரிக்கப்பட்ட உப்பு நீரிலிருந்து அந்த எழுப்பப்பட்ட அந்த மேகம் நல்ல தண்ணீரை கொண்டு மேலே போகுது. அங்கிருந்து மழையாக பெய்து மக்களுக்கு நன்மையை கொடுக்கின்றது. கடவுளுடைய அருள் வரம் என்ற அந்த வரங்கள் மாதாவாக இருக்குது. மாதா வழியாகத்தான் அந்த உலகம் இந்த நல்ல தண்ணீரை, கடவுள் என்ற நல்ல தண்ணீரை பெற்றது. ஆக அந்த மேகம் மாதா. எனவே 1 அரசராகமம் 18:44 வரும் மேகம் மாதா. இதை தான் எடுத்தாங்க மாதா ஃபாத்திமாவில். போர்ச்சுகல் நாட்டில் 1917 ஃபாத்திமான்ற சின்ன ஊரில் மாதா காட்சி கொடுத்தப்ப ஒரு சின்ன மரத்து மேலே காட்சி கொடுத்தாங்க. அந்த மரத்து மேலே மேகம் ஒன்று இருந்தது. அந்த மேகத்து மேலே மாதா நின்றுருந்தாங்க. பாருங்கள், எங்கேருந்து மாதா எடுக்கிறாங்க தனக்கான காட்சிக்கு உண்டான பொருளை. பைபிளில் இருக்கிற விஷயத்தை மாதா அங்கீகரித்து அந்த மேகம் நான் தான்ற அடையாளப்படுத்தினாங்க. ஃபாத்திமாவில் அசின்ஹெரா அப்படின்ற அந்த மரம் பேர், சின்ன மரம் தான். அந்த மரத்து மேலே அந்த வெண்மேகம் இருந்துச்சு, அதுக்கு மேலே மாதா இருந்தாங்க. ஆக பைபிளில் 1 அரசராகமத்தில் வருகின்ற மாதாவும் ஃபாத்திமாவில் மேகத்தின் மீது வந்த மாதாவும் ஒன்று. அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பரப்புங்கள். தேவதாயின் தூதராக இருந்து மாதா பக்தியை பரப்புங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.